இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய முட்டுக்காடு அப்படின்ற பகுதி தாங்க. இங்கே தான் நடிகை Simran அவங்களுடைய வீடு இருக்குது. அந்த வீட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். நடிகை Simran ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஏப்ரல் நாலாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மும்பையில் தாங்க பிறந்திருக்காங்க. இவங்களுடைய தற்போதைய வயது நாற்பத்தி ஒம்போதாவது. சிம்ரனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஷிபாமா. இவங்க மும்பையில் பிறந்திருந்தாலும் இவங்களுடைய பூர்வீகம் அப்படின்றது பஞ்சாப்ங்க. இவங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாருமே பஞ்சாப்பை சேர்ந்தவங்க தான். Simran வந்து ஒரு பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்த ஒரு பஞ்சாபி பெண் தான். இவங்க திரைத்துறைக்குள்ளே வந்தது ஒரு எதிர்பாராத நிகழ்வு தாங்க. அதாவது மும்பையிலேயே இவங்களுடைய பள்ளி படிப்பை முடித்த Simran அவங்க நல்ல பேச்சாற்றல் உள்ளவங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மும்பையில் இயங்கி வரக்கூடிய தூர்தர்ஷன் மெட்ரோ சேனலுக்கு தொகுப்பாளர் தேவைன்னு விளம்பரம் வந்திருக்குதுங்க. இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு நேர்முக தேர்வில் பங்கேற்று அந்த நேர்முக தேர்வு மூலியமாக அந்த சேனலில் தொகுப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த சேனலில் ஒளிபரப்பான சூப்பர் ஹிட் முக்காபுலா அப்படின்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினதன் மூலியமாக மகாராஷ்டிரா மற்றும் மும்பை மக்களிடையே இவங்க நல்ல அறிமுகமான ஒரு ஆளாக இருந்தாங்க. இதனால பாலிவுட் கவனத்தை ஈர்த்த இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இவங்களுக்கு முதல் முதல்ல ஒரு ஹிந்தி படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு தேடி வந்திருக்குதுங்க. இந்த வாய்ப்பை மறுக்காமல் ஏற்றுக்கிட்ட Simran அந்த படத்தில் ஹீரோயினாக அறிமுகமாயிருக்காங்க. சனம் ஹர்ஷாய் அப்படின்ற இந்த படத்தில் நடித்தது மூலியமாக முத முத ஹிந்தி திரை உலகுக்கு Simran அறிமுகமாயிருக்காங்க. இருந்தாலும் இந்த படம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்ததுனால இந்த படத்தில் இவங்களுடைய பெயர் பெரிய அளவில் பேசப்படலை. இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கடைசியில் இவங்களுக்கு மீண்டும் ஒரு ஹிந்தி படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு தேடி வந்திருக்குதுங்க. ஆரம்பத்தில் இந்த வாய்ப்பை மறுத்தாலும் அந்த படத்தோடைய கதை பிடிக்கவே அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ஒத்துட்டு இருந்திருக்காங்க. தேரே மேரே சப்னே அப்படின்ற இந்த ஹிந்தி படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிச்சுங்க. சிம்ரனுக்கும் நல்ல பெயரை பெற்று கொடுத்துச்சு. இந்த படத்துடைய வெற்றியை தொடர்ந்து Simran கொஞ்சமும் எதிர்பார்க்காம இவங்களுக்கு மலையாள திரை உலகத்திலிருந்து அழைப்பு வந்துச்சு. அதுவும் மலையாள திரை உலகத்தோட சூப்பர் ஸ்டாரான மம்மூட்டி அவங்களுடைய ஜோடியா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த படத்தில் நடித்தது மூலியமாக தென்னிந்திய திரைப்படத்தில் மொத மொத மலையாள திரைப்படத்தில் தான் அறிமுகமானாங்க. அந்த படத்துடைய பேர் இந்திர பிரசாத் தான். இதை தொடர்ந்து அவங்களுக்கு கிடைச்ச அடுத்த படத்தோட வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கன்னட படங்க. அதுவும் கன்னடத்தில் சிவராஜ்குமாரோட சேர்ந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த படத்தோட பேர் சிம்கடா மாரி அப்படின்ற படத்தில் நடித்து கன்னடத்திலையும் அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து இவங்களுக்கு தெலுங்கு பட வாய்ப்பு கிடைச்சிச்சுங்க. அப்பாய் காரி பெல்லி அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்துலையும் Simran நடிச்சிருந்தாங்க. அதன் பிறகு தாங்க இவங்க தமிழ் திரை உலகத்துக்குள்ள வர்றாங்க. ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு நாலு இண்டஸ்ட்ரியிலையும் இவங்க நடித்து முடித்த பிறகு தான் இவங்களுக்கு தமிழில் மொத மொத வாய்ப்பு கிடைக்குதுங்க. அதுவும் விஜய் மற்றும் சிவாஜி ஒன்றா சேர்ந்து நடித்த ஒன்ஸ் மோர் அப்படின்ற படத்தில் இவங்களுக்கு ஹீரோயினாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு.
இவங்க நடித்த முதல் படமே தமிழ் ரசிகர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. தமிழ் ரசிகர்கள் மத்தியில் ஒரு கனவு கன்னியாகவே இவங்க காட்சியளித்தாங்க. இதை தொடர்ந்து தமிழ் திரை உலகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி ஹீரோக்கள் எல்லாரோடையும் இவங்க படத்தில் நடிச்சிருக்காங்க. மொத மொத எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினவங்களும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இவங்க தாங்க. தமிழ் ரசிகர்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்ச Simran அவங்களுடைய பாலிய கால நண்பரான தீபக்கை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு இவங்க சென்னையிலேயே முட்டுக்காடுல இவங்க இடம் வாங்கி வீடு கட்டி ஒரு சென்னை வாசியாகவே இன்றைக்கி சென்னையில் வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு தாங்க Simran அவங்களுடைய வீடு. சென்னை முட்டுக்காட்டில் ரொம்பவே சிம்பிளாக இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் தான் இப்போ சிம்ரனும் அவங்க கணவரும் வசிச்சுக்கிட்டு வராங்க.